Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி அடைகிறார்கள். கிரகங்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது சூரிய குடும்பத்தில் கேது பகவான். கேதுவை தொடர்ந்து ராகு பகவான், அதை தொடர்ந்து சூரிய பகவான், அப்புறம் மற்றவங்களாம். அப்போ கேது தான் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் கிரகம் என்று அறியப்படுகிறது. அவ்வகையிலே இந்த பதினெட்டாம் தேதி மீனத்திலிருந்து கும்பராசிக்கு வருகிறார் ராகு பகவான். கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கு செல்லுகிறார் கேது பகவான். எல்லாரும் இப்படி போவாங்க கிளாக் வைஸ்ல, இவங்க மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ல வருவாங்க. அவ்வகையிலே எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் புத்திர பிராப்தி ஏற்பட போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்கள் பணமழையில் நனையப் போகிறீர்கள், எந்தெந்த ராசிக்காரர்கள் எல்லாம் குபேர சம்பத்துகள் அடைய போகிறீர்கள், யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யார் யாருக்கெல்லாம் ப்ரொமோஷன் வரப்போகுது, யார் யாரெல்லாம் சினிமா எடுக்க போறீங்க, இது போன்ற நிறைய விஷயங்களோட நாம் காத்திருக்கிறோம். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்து விடலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே மூன்றாம் இடத்திலே வரக்கூடிய கேது பகவானும் ஒன்பதாம் இடத்தில் வரக்கூடிய ராகு பகவானுமாக சேர்ந்து வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடங்கிறதுக்கு கூட்டிச் செல்கிறார். ஒன்பதாம் இடத்து ராகு என்பது என்னன்னா, இந்த கெசினோ மாதிரி, அதாவது வந்து இது சொல்றாங்க இல்லையா, இந்த அதிர்ஷ்டத்தை நம்பி லாட்ரி மாதிரி, அது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த ஒன்பதாம் இடத்து ராகு அள்ளித் தருகிறார். ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது ஒரே தூக்கா தூக்கி உங்களை வாழ்க்கையில மிக உயர்ந்த இடத்துக்கு அதிர்ஷ்டத்தின் பெயராலே உங்களை தூக்கி வச்சிடுறார். நான் எதிர்பார்க்கவே இல்லை சார், எனக்கு இவ்வளோ பெரிய யோகம் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. சும்மா லாட்ரி விளையாண்டு பார்த்தேன், சீட்டு வாங்கி பார்த்தேன், பார்த்தா திடீர்னு ஒரு கோடி விழுந்துருச்சுட்டாங்க, வாழ்க்கையை மாறிடுச்சு போன்ற விஷயங்கள் எல்லாம் மிதுனராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஒன்பதாம் இடத்து ராகு என்பது பலவிதமான அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு கொண்டு வந்து தரும். அவ்வளவு அற்புதமான யோகம் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த இவர் வருவது, ராகு பகவான் ஒன்பதாம் வீட்டிற்கு வருவது. மூன்றாம் வீடு என்பது முயற்சி, முயற்சியில் கேது பகவான் வருகிறார், அதனால் முயற்சிகளில் வெற்றி பெற வைப்பார். இருந்த போதும் நண்பர்களே, ஒன்பதாம் வீட்டில் வரக்கூடிய ராகு என்பது அப்பாவிற்கு ஆபத்தான ஒரு ஒரு தருணத்தை உருவாக்கும். அப்பாவிற்கு ஆபத்து, ஏன்னா ராகுன்னா சூரியனுக்கு எதிரி என்பதால் அப்பாவிற்கு ஆபத்தான ஒரு தருணத்தை உருவாக்கும். அப்போ மிதுன ராசிக்காரர்கள் அப்பாவோட ஹெல்த் ப்ராப்ளம், எனக்கு என்னன்னு தெரியலடா, எனக்கு ஒரே நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு என்றால் உடனடியாக கூட்டு போய் ஹாஸ்பிட்டலில் பாருங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவீங்க, இல்லைப்பா நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், நான் அடுத்த மாதம் தான் நான் ஊருக்கு வர முடியும், சென்னைக்கு வர்றதுக்கு இப்போ சான்ஸே இல்லை, நான் யூஎஸில் பிஸியாக இருக்கேன். அப்பாவோட பெரிய பிஸி எதுவும் கிடையாது, அப்பா தான் தெய்வம், அப்பாவோட எதுவும் கிடையாது. யூஎஸ் ஆகுது மண்ணாங்கட்டியாவது தூக்கி போட்டு நீங்கள் முதல்ல இங்கே வர்ற வேலையை பாருங்கள். இல்லை சார் வந்தால் வேலையை போய்டும், போனால் போது இன்னொரு வேலை தேடிக்கலாம், அப்பா தான் முக்கியம். அப்பா தான் முக்கியம் என்பதில் உறுதியாக இருங்க, இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா don't say reasons, அப்பாவுக்கிட்ட ரீசனே சொல்லக்கூடாது, சரியா? அப்பா தான் முக்கியம். ஆ அப்பா உடம்பு சரியில்லைன்னா வந்துருங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நான் வந்த பெரிய பெரிய பதவியில் இருக்கவங்கெல்லாம் பார்த்துருக்கேன், அவங்க அப்பாவுக்கு அவங்க அட்டென்ஷன் கொடுக்கவே மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, my father got admitted in I C U, actually I need to go. எதுக்கு சார் இந்த வெட்டி பந்தாலாம், கிளம்பி போங்க, அவ்வளோதான். அப்பா தான் முதல்ல முக்கியம், அப்புறம் தான் நீங்கள் டைரக்டரு விபி எல்லாம். அவர் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் இப்படி ஆனீங்க. ஸோ ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அப்பாவுக்கு ஆபத்தை உருவாக்கியே தீர்வார். அப்படி ஆபத் அப்பாவை மாஸ்டர் ஹெல்த் செக்கப் எடுத்துக்கோங்க, அப்பப்போ பார்த்துக்கோங்க. உடம்பு சரியில்லைன்னா ஃபஸ்ட் ஆளாக ஓடி போய் பார்க்க வேண்டியது உங்கள் வேலை, அதை மட்டும் பாருங்கள். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமான சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் சகோதர பாவங்களில் பிரச்சனைகள் உருவாக்குவார். நல்லா தான் பழகிட்டு இருந்தான் தம்பி, என்னன்னே தெரில, கேஸை போட்டு விட்டு போயிட்டான். இந்த சொத்து பிரிக்கும் போது பாகப்பிரிவினையில் வந்த பிரச்சனை. ஸோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அண்ணா தம்பிக்குள்ளே வர்ற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், உட்கார வச்சு உனக்கு என்னடான்ற இப்போ அப்படின்னு சொல்லி பேசிட்டு ஒரு ஒன்றரை வருஷம் கழித்து விற்றுக்கலாம்டா, டைம் சரியில்லடா இப்போ என்று சொல்லி நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ண சொன்னீங்கன்னா தம்பி சரின்னு சொல்ல போகிறான். உட்காந்து இன்ஸ்டீட் ஆஃப் ஆள் விட்டு பேச விடுறது, தூது விட்டு பேச விடுறதெல்லாம் பண்ணாமல் நீங்களே தம்பியை கூப்பிட்டு என்னப்பா உனக்கு பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. அண்ணா தம்பிக்குள்ளே சண்டைகள் வருவதற்கு. ஏன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், மற்ற கிரகங்களுக்கும் ராகுக்கு எதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்ன பண்ணுவாங்க, பெரிய வேலையோடு விளையாடுவாங்க. இவர் மட்டும்தான் உணர் உணர் உறவுகளோடு விளையாடுவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. மிதுனராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் பெறப்போகிறீர்கள். அதே நேரத்தில் அப்பாவும் சகோதரர்களும் முக்கியம். பொதுவாகவே நண்பர்களே, இந்த rahu ketu peyarchi என்பது நம் உளவியலோடு சம்பந்தப்படுவது. எப்பொழுதுமே ஒன்று சொல்லுகிறேன், சனிப்பெயர்ச்சி என்பது நம் தொழிலோடு சம்பந்தப்பட்டது. வாழ்க்கையில எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, நான் இப்போ இந்த ஊர்லேயே வேலை செய்யலாமா வேணாமா, இந்த ஊர்லேயே இருந்து பொழைக்கலாமா, இல்லை துபாய் கிபாய் போய் பொழைச்சிக்கலாமா, ஏன்னா எப்பயுமே நம்மகிட்டே ஒரு ஏழரை வந்து ஒம்பளுக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த ஏழரைங்கிற வார்த்தையை நம்ம யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பயன்படுத்துவோம். ஏன்னா சனினாலே நமக்கு பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா தொழில் ரீதியான பிரச்சனைகளை தரக்கூடியவர் சனி பகவான் என்பது நம்ம ஆழமான கருத்து. ஆனால் மற்றபடி பாருங்க, சனி பெரிய சைக்காலஜிக்குள்ளெல்லாம் வரமாட்டார், உறவுகள் வீட்டுக்குள்ளெல்லாம் வரமாட்டார். வேலையை பிடுங்குவார், நேர்மையற்ற தன்மையை உருவாக்குவார், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களை வந்து இது பண்ணுவார், கஷ்டப்படுத்துவார், பொறுமை என்பதை சொல்லித் தருவார். இதெல்லாம் குரு பகவானை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட ஸ்டைல் என்னன்னா ஃபினான்ஷியலி உங்களை ட்ராப் பண்ணுறது. நான் இஎம்ஐ கட்ட முடியல, மந்த்லி சேலரி சேலரி வாங்கினா எனக்கு வந்து இதுக்கே சரியாக இருக்குது, மந்த்லி எக்ஸ்பென்சஸ் சரியாக இருக்குது, என்னால் ரன் பண்ண முடியல போன்ற பிரச்சனைகள்லாம் உருவாக்குவார். ஆனால் இந்த rahu ketu peyarchi மட்டும் எப்பொழுதுமே நண்பர்களே நம் உறவுகளோடு சம்பந்தப்படுவது. இவங்க வந்து எதில் டச் பண்ணுறாங்கன்னா திருமண பந்தம், அப்பா அம்மா, மனைவி, உங்களோட எக்ஸு எக்ஸ் எக்ஸு இவங்களோடலாம் கனெக்ட் பண்ணுறார் ராகு. ஒரு மனிதன் எதெல்லாம் சந்தோஷமா இருக்க வேண்டிய விஷயங்களோ அதுலெல்லாம் கை வச்சிருவார்.
ராகு கேது ஏன்னா இது தண்டனை கொடுக்கறதுனா நான் கம்பெனியில் இருக்கும்போது தண்டனை கொடுக்குறேன், என்ன வீட்டுக்குள்ளே வந்து தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் உறவுகளை வச்சு உங்களை டார்ச்சர் பண்ணுறது தான் இவங்களோட ஸ்டைல். அதனால தான் இந்த ராகு கேதுக்களை பார்த்தா நமக்கு பயம் வர்றது. ராகு நான்காம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ ராசியிலோ வரும்பொழுது போகத்தை உருவாக்குகிறார், கெட்ட பேரை வாங்கி தரார், வீட்டுக்குள்ள டைவர்ஸ் பண்ணி விடுறார் போன்ற விஷயங்கள்லாம் பண்றார். கேது பகவான் உடம்புல உட்காரும் போது கூட்டிட்டு போய் ஐசி வரைக்கும் எடுக்க வச்சிடறார். கேதுன்னா என்னன்னா உடம்ப வந்து படா படுத்துற ஒரு தண்டனை கடவுள்னு பேரு. இது எல்லாமே இந்த கேது படுத்தும் பாடு. அப்போ இந்த ராகு கேதுக்கள் எப்படி நம்ம கணக்கு எடுத்துக்கணும்னா, ஒருத்தர் கொடுத்தால் ஒருத்தர் கெடுப்பார். பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க, ராகுவை போல கொடுப்பாரும் இல்லை கேதுவை போல கெடுப்பாரும் இல்லைன்னா சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் பொதுவாக நான் அப்படி பார்த்த வகையில் அப்படி இல்லைங்க. ஏன்னா மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல ராகு கேதுக்கள் மறைந்திருந்தா அவங்களோட நல்லவங்க யாரும் கிடையாது. மூன்றாம் இடத்திலே பத்தாம் இடத்திலே கேது பகவான் வரும்பொழுது அவங்களோட நல்லது பண்றது யாரும் கிடையாது. ராகுலாம் உபஜயஸ்தானம் பதினொன்றாம் இடத்துல வந்தா அதை விட நல்லது பண்றது யாரும் கிடையாது. அவ்வகையில உங்களுக்கு ராகு பகவான்லாம் ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள்லாம் தரப்போறார். ஸோ ராகு இந்த கும்பத்தில் வரும்பொழுது அது சனியினுடைய வீடு என்பதால் உங்களுக்கு சனியினுடைய மித்திரன் ராகு, அதாவது ஃப்ரெண்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெரிய பாதிப்புகள் இந்த உலக அளவில் ஏற்படுத்தாது. ஆனால் கேதுவோட வீட்டுக்கு வரும்பொழுது கேது வந்து சூரியனுடைய வீடு என்பதால் சந்திர சூரியர்கள் ராகு கேதுக்கள் எப்பொழுதுமே பிரச்சனைக்குரியவர்கள், சண்டை செய்பவர்கள். ஆகையினாலே அந்த கேது பகவான் செவ்வாய் சிம்மத்தில் வரும் பொழுது சூரியன் அரசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்குகிறார், அரசு கோபம் போன்றவற்றெல்லாம் ஏற்படுத்துகிறார், ஹிருதய நோயை உண்டாக்குகிறார், மக்களிடையே மூளை சம்பந்தப்பட்ட வியாதிகளை உருவாக்குகிறார், எலும்பு சம்பந்தப்பட்ட வேலைகள் வியாதிகளை உருவாக்குகிறார், தலைமை பதவியில் ஆபத்துகளை உருவாக்குகிறார். பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆக இந்த ராகு கேதுக்களால் நிறைய கெடுதல்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிறது. ஆகிய ஆகவே உங்கள் கேதுவுக்காக நீங்க பிள்ளையாருக்கும் பிரத்யங்கரா தேவிக்கும் வழிபாடு செய்யணும். ராகுவுக்காக அம்பாளுக்கு வழிபாடு செய்யணும். நவக்கிரக நாயகி என்று பொருள். ஸோ ராகுக்குரிய ஸ்தலமாக நாம் திருநள்ளாறை, திருநாகேஸ்வரத்தை எடுத்துக்கொள்கிறோம். திருநள்ளாறு போகிற வழியில் திருப்பாம்புபுரம் இருக்கும், அதையும் எடுத்துக்கொள்கிறோம். கேதுவுக்கான ஸ்தலமாக நாம் காளஹஸ்தியையும் கீழ்ப்பெரும்பள்ளத்தையும் எடுத்துக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியாவில் இருப்பவர்கள் டைரக்ட் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. நேரடியாக என்னை சந்தியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.